உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் தம்பி Bala. தம்பி Bala நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி. எத்தனையோ உறவுகளுக்கு, இல்லாதப்பட்ட உறவுகளுக்கு எல்லாத்துக்குமே கல்வியிலிருந்து எல்லாத்துக்குமே உதவி செய்கிறார். இவரை போல் ஒரு நடிகரும் பார்க்க முடியாது. நல்ல ஒரு சிறந்த ஒரு சமூக சேவையாளர் இவர். அதுக்கப்புறம் தான் இவர் நடிகர். இவரை போல் தமிழகத்தில் எந்த நடிகரும் இல்லை. அவ்வளோ ஒரு சமூக சேவகர், நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி. இவர் காந்தி கண்ணாடின்னு திரைப்படம் எடுத்திருக்காரு. செரிப்பு இயக்கத்தில் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஆடியோ லான்ச் பண்ணிருக்காங்க. அதனால் நம்ம உறவுகள் எல்லா தேட்டரில் சென்று பாலானுடைய கரத்தை நம்ம வலுப்படுத்துவோம். வலுப்படுத்தினா அவர் இன்னும் நிறைய உறவுகளுக்கு உதவிக்கரம் நீட்டுவார் என்பதுதான் எங்களுடைய கருத்து. அதனால் Bala தம்பியினுடைய படம் வெற்றியடைய நாம் இறைவனிடம் பிரார்த்தனிப்போம். நிறையா பேருக்கு Bala இன்னும் உதவி செஞ்சுக்கிட்டே போக வேண்டும். வீடு இல்லாதவர்களுக்கு கல்விக்கு நிறைய உதவி செஞ்சிருக்கிற பாலாவின் படம் வெற்றி அடைய வேண்டும்.